இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி கடினமானது. இயேசுவை பின்பற்றினால் நாம் துன்புறுத்தப்படுவோம், சிறையில் அடைக்கப்படுவோம், ஏன் மரணத்தை கூட சந்திக்க நேரிடும் என்று இயேசு தெளிவாக கூறுகின்றார். ஆனால் ஒரு வாக்குறுதியை நமக்கு வழங்குகின்றார். நீங்கள் துன்புறுத்தப்படும் போது நீங்கள் பேச வேண்டியதை நானே உங்கள் வாயிலிருந்து பேசுவேன் என்றும் உறுதியளிக்கின்றார். துன்புறுத்தல் என்பது இயேசுவுக்காக நாம் சான்று பகர கிடைத்த ஒரு சிறந்த வாய்ப்பு. நம்மை துன்புறுத்துவோர் மத்தியில் நாம் அமைதியுடனும் பொறுமையுடனும் தைரியத்துடனும் இயேசுவை பற்றி சான்று பகர அவர் நமக்கு சக்தி அளிக்கின்றார். நமது அன்றாட வாழ்க்கையில் இயேசுவை பின்பற்றியவர்களாய் நாமும் அவருக்கு சான்று பகர்வோம்.